எல்லாருக்கும் வணக்கம். Welcome to ருசியோ ருசி. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. சனி பெயர்ச்சி முடிந்து வரக்கூடிய முதல் முக்கியமான விழா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வைகுண்ட ஏகாதசி. அதுவும் நமக்கு சனிக்கிழமை நாளோடு சேர்ந்து வருது. இப்போ சனி பெயர்ச்சி நடந்ததால் நிறைய பேருக்கு நன்மைகளும் ஏற்பட்டிருக்கும், ஒரு சிலருக்கு பாதகங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கு இல்லைங்களா? அப்படி நமக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் விலகணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த அற்புதமான சனிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி நாளின் பொழுது பெருமாளை நம்பி நம்ம எந்த மாதிரியான விஷயங்கள் அனைத்துமே செய்யணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக நம்ம சனிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நவ கிரகங்கள்ல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானை வணங்கி வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்வோம். அடுத்தபடியாக பெருமாளை வணங்குவது அப்படிங்கிறத செய்கிறோம். ஆனால் சனிக்கிழமை நாள் பொதுவாக பெருமாளுக்கு உகந்ததாக மாறியதற்குண்டான கதை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த நாளுக்குண்டான முக்கியத்துவம் தெரியும். அதே மாதிரி சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்கள்லேருந்து விடுபடுவதற்குண்டான வழி என்னங்கிறதும் புரிய ஆரம்பிக்கும். மண்ணையும் விண்ணையும் அளந்த பெருமாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அவருக்கு உகந்த நாளாக கருதப்படக்கூடியது இந்த சனிக்கிழமை நாள். அதுலேயும் புரட்டாசி மாதம் வந்துட்டாலே இந்த சனிக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே சாதாரண சனிக்கிழமை நாட்களை காட்டிலும் எம்பெருமானை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு புண்ணிய நாளாக கருதப்படுது. நம்ம நினைத்த காரியங்கள் அனைத்துமே நடக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது வேங்கடவனை இந்த அற்புதமான சனிக்கிழமை நாட்களில் நம்ம வணங்கி வழிபாடு மேற்கொண்டாலே கண்டிப்பாக மகத்தான பலன்களானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. சாதாரணமாகவே சனி பகவானை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆயுள்காரகன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இவர் சூரிய பகவான் மற்றும் சாயாதேவியினுடைய புதல்வன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்படி அவர் எந்த நாள் அவதரித்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ரோஹிணி நட்சத்திர நாள் அன்னைக்கு தான் சனி பகவான் அவதரித்திருப்பாரு. இப்படி அவதரிக்கக்கூடிய சனி பகவான் என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை கலியுகத்துக்கு புறப்பட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஆயத்தமாகும் பொழுது எதிர்பட நாரதர் வருவார். கலியுகத்துக்கு செல்வதா சொன்னியே, எப்படி உன்னுடைய பயணங்கள் அமைய போகுது, இந்தந்த இடத்துக்கெல்லாம் போனால் ரொம்ப நல்லா இருக்கும், ஆனால் கண்டிப்பாக பூலோகத்தில் எங்கே போனாலும் சரி கட்டாயமாக திருமலைக்கு மட்டும் போகவே போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீ யாரை வேணாலும் ஆட்டி படைக்கலாம், ஆனால் அங்கே போய் உன்னுடைய வேலையை காமிச்ச அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது உனக்கு பிரச்சனையாக தான் முடியும் அப்படிங்கிறத நாரதர் கலகப்பாணியில் சொல்லிட்டு போயிடுவார். இப்போ சாதாரணமாகவே ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறோமோ அதை தான் ஓடி போய் செய்வாங்க இல்லைங்களா? அப்படி அந்த மாதிரி தான் இந்த சிறு வயதில் இருக்கக்கூடிய சனி பகவான் எதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நாரதர் சொல்லிட்டு போறாரோ அதையே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுப்பாரு. இப்போ அடுத்ததாக திருமலைக்கும் புறப்பட்டு போயிடுவார். திருமலையில் அவருடைய பாதம் பட்ட அடுத்த நொடியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சனி பகவான் தூக்கி எறியப்படுவார். மற்றவரை துன்பப்படுத்தி இன்பம் காணக்கூடிய உனக்கு திருமலையில் இருப்பதற்கு எந்த விதமான தகுதியும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய திருவிளையாடல் மூலியமா பெருமாள் அவருக்கு எடுத்து செல்வாரு. சினம் கொண்ட வேங்கடவனை கண்டு நடுங்கி போவாரு சனி பகவான்.
என்னை வழிநடத்தக்கூடிய பரம்பொருளே, இனி நான் இந்த மாதிரியான தவறே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாதம் பிடித்து மன்னிப்பு கேட்பாரு சனி பகவான். இப்படி நினைத்த பக்தர்கள் அனைத்துமே, என்னை நினைத்து வாழக்கூடிய பக்தர்கள் அனைவருக்குமே நீ எந்த விதமான துன்பத்தையும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிபந்தனையோட மன்னிப்பையும் வழங்கிடுவாரு. இப்ப அவர் பிறந்த தினமான சனிக்கிழமை நாள் வருது பாத்தீங்களா? அப்படி அந்த சனிக்கிழமை நாளின் பொழுது பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்துல பக்தர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றணும் அப்படிங்கிற கோரிக்கையும் ஏற்றுக்கொள்வாரு வேங்கடவன். இப்படி இதனாலேயே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சனிக்கிழமை நாள் பொதுவாகவே நமக்கு பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாளா மாறிடுச்சு. இப்போ நமக்கு சனி பெயர்ச்சி முடிஞ்சிருக்கு இல்லைங்களா? இப்படி இந்த சனி பெயர்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய நன்மைகள் அனைத்துமே நடக்கும். ஒரு சில ராசிக்காரர்களுக்கு வந்து சனியினுடைய பிடியில நம்ம சிக்குவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கும். அப்படி நம்ம சனி பகவானுடைய பிடியில சிக்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்காக நம்ம இனி கவலைப்பட தேவையே இல்லை. நமக்கு இந்த அற்புதமான வரமாய் அமைந்திருக்கக்கூடிய சனிக்கிழமையோடு வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி நாளின் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே முறையாக நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் அனைத்துமே குறையும். ஏன்னா அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டை தான் இப்போ நான் முன்னாடி சொன்ன புராண கதையானது அமைந்திருக்கு. இந்த வைகுண்ட ஏகாதசி நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது பெருமாளை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான நாள் இல்லைங்களா? வருடத்துல ஒரே ஒரு முறை வரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புன்னு கூட சொல்லலாம். இப்படி இந்த அற்புத நன்னாளின் பொழுது நம்ம வீடுகளில் பூஜை செய்யக்கூடிய சமயத்தில் பூஜை அறையில் எந்த மாதிரியான பொருட்கள் அனைத்துமே வைத்து வணங்கும் பொழுது நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்ட நிலையும் விலகி பணம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு நான் இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க அந்த பதிவினுடைய லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் என் ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன். கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே சனியினுடைய பார்வையில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது, சனி பகவானால் பாதகங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு நமக்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான கிழமை தான் சனிக்கிழமை நாள். சனிக்கிழமை நாட்களில் நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய சனி பகவானுக்காக எள் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கணும். இது கோவிலில் மட்டும்தான் செய்யணும், கண்டிப்பாக வீடுகளில் செய்யக்கூடாது. இப்போ ஒரு சில கோவில்களில் சனி பகவானுக்காக தனி சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கும். அப்படி இந்த தனி சன்னதி இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் எள் கலந்த தீபம் போடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. ஒரு கருப்பு துணியில் எள் எல்லாமே முடிச்சு, கருப்பு எள்ளை வந்து ஒரு முடிச்சு மாதிரி தயார் பண்ணிட்டு அதை ஒரு புது அகல் தீபத்தில் வச்சுட்டு நல்லெண்ணெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது செய்யணும். நிறைய பேர் ஏற்றுறதுக்கு முன்னாடி தலையை சுற்றி வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறது செய்வாங்க. நம்மளுடைய தலையவே நம்ம சுற்றிட்டு அதுக்கப்புறமா அதை கொண்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது செய்வாங்க. எப்படி எந்த முறையில் செய்தாலும் சரி, ஆனால் கண்டிப்பாக இந்த அற்புதமான சனிக்கிழமையோடு வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி நாளின் பொழுது சனி பகவானுக்காக இந்த ஒரு எள் தீபத்தை கண்டிப்பாக ஏற்றுங்க. பெருமாள் கோவிலுக்கு செல்லக்கூடியவங்க கண்டிப்பாக பெருமாள் கோவிலுக்கும் போயிட்டு வரலாம். கூடவே இந்த சனி பகவானுக்காக நம்ம இந்த எள் தீபத்தையும் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதை தவிர்த்து இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது எள் கலந்த சாதம், எள்ளு சாதம் செய்து நம்ம தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்யலாம். எள் உருண்டை தானமாக வழங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மொத்தத்தில் எள்ளை மையமாக வைத்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட உணவுப் பொருளை உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு தானமாக வழங்குவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். அடுத்ததாக மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காகத்திற்கு உணவிடுதல் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளுமே செய்யணும். ஆனால் கண்டிப்பாக இந்த சனிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிற காரணத்தாலையும் இந்த சனிக்கிழமை நாள் பொதுவாகவே நம்ம வீடுகளில் காகத்திற்கு உணவு வைப்பது, எள் கலந்து காகத்திற்கு உணவு வைப்பது அப்படிங்கிறத செய்வோம் இல்லைங்களா? எத்தனை நாள் செய்திருந்தாலும் சரி, செய்யவே இல்லை அப்படின்னு சொன்னாலும் சரி, கண்டிப்பாக இந்த நாளின் பொழுது செய்துக்கோங்க.
நீங்கள் விரதம் அனுஷ்டிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, ஆனால் கொஞ்சம் நீங்கள் சாதம் வடித்து அந்த சாதத்தில் நீங்கள் கொஞ்சம் தயிரையும் எல்லையும் கலந்து நீங்கள் காகத்திற்கு உணவு வைப்பது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். சரி, இந்த விஷயங்கள் அனைத்துமே செய்துக்கிட்டே வரோம். 3 முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். இது எல்லாமே நீங்கள் மதிய நேரத்துக்குள்ளே செய்து முடிச்சிருங்க. இந்த எள் தீபம் போடுறது கூட நம்ம காலை நேரத்தில் தான் செய்யணும், மாலை நேரத்தில் செய்யக்கூடாது. இது அனைத்தையுமே நம்ம மதிய நேரத்துக்குள்ளே செய்து முடிச்சுட்டு இந்த மாலை நேரமான விஷ்ணு முகூர்த்தம் வருது பார்த்தீங்களா, அப்படி அந்த நேரத்தில் நீங்கள் வீடுகளில் வைத்திருக்கக்கூடிய பெருமாளுடைய படத்திற்கு முன்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே கண்டிப்பாக செய்யணும். ஒரு அகல் தீபம் எடுத்துக்கோங்க. அந்த அகல் தீபத்தில் நீங்கள் பச்சை கற்பூரம் மற்றும் ஏலக்காயினுடைய விதை சேர்த்து இது கூட 1-2 குங்குமப்பூவையும் சேர்த்து அந்த அகல் தீபத்தை சுற்றி நீங்கள் துளசி இலைகள் வைத்து பெருமாளை வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் அனைத்துமே விலகணும் அப்படின்னு சொல்லி அந்த சனி திசை நடக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இந்த குறிப்பிட்ட நாளின் பொழுது மாலை நேரமான விஷ்ணு முகூர்த்தத்தில் இந்த ஒரு தீபத்தை ஏற்றி பெருமாளை சரணடையும் பொழுது கட்டாயமாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் அனைத்துமே படிப்படியாக குறையும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு சனிக்கிழமை அப்படிங்கிறது இல்லாமல் ஒவ்வொரு சனிக்கிழமை நாட்கள்லையுமே தொடர்ந்து செய்துக்கிட்டே வரலாம். அடுத்ததை இரண்டாவது ஓம் நமோ நாராயணாயா அப்படின்னு சொல்லி 108 துளசி இலைகளை கொண்டு நீங்கள் பெருமாளை அர்ச்சிப்பது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்யணும். நிறைய பேர் வீடுகளில் பெருமாளுக்காக துளசி தீர்த்தம் தயார் பண்ணி வைக்கிறது இது எல்லாமே செய்வோம். எத்தனை விஷயங்கள் செய்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த மாலை நேரமான விஷ்ணு முகூர்த்தத்தில் நான் சொன்ன தீபத்தையும் மந்திர உச்சாரணங்களையும் செய்யும் பொழுது கட்டாயமாக வேங்கடவனுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கப்பெறும். ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான். அதுவும் இந்த அற்புத சனிப்பெயர்ச்சி முடிந்து வரக்கூடிய இந்த சனிக்கிழமையோடு வர வைகுண்ட ஏகாதசி கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் நல்லவைகளை மட்டுமே பெற்றுத்தரும் அப்படிங்கிற காரணத்தால் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து பாருங்க.
இனி
வரக்கூடிய நாட்களில் சனி பகவானால் எந்த ஒரு பாதகங்களும் ஏற்படாமல் வாழ்க்கையில் நன்மைகள் மட்டுமே நடப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா சனிப்பெயர்ச்சி முடிந்து வரக்கூடிய இந்த சனிக்கிழமையோடு இணைந்து வரும் வைகுண்ட ஏகாதசி நாளின் பொழுது சனியினுடைய பிடியிலிருந்து நம்ம விடுபடணும், சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதகங்கள் அனைத்துமே குறையணும் அப்படின்னு சொன்னால் இந்த அற்புத நன்னாளின் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வவளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.